வந்து பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக்
அனைவருக்கும் காலை வணக்கம். வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளர் சங்கம் சார்பாக இந்த நடத்தி கொண்டிருக்கும் கருத்து பட்டறைக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் எங்கள் குருநாதர் திரு அஸ்வ பாலாஜி அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்று கருத்து பட்டறையில் வந்து ஏற்கனவே வந்து சென்ற மாதம் வந்து ஒரு பரிகாரம் கிளாஸ் ஒன்று எடுத்தோம். அதுல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எதிர்பார்க்க பார்க்காத அளவு வந்து நிறைய ஒரு தாந்திரிக பரிகாரத்துக்கு வந்து கலந்துனாங்க. பணம் வரத்துக்கு வந்து நிறைய வந்து நான் பார்த்துருக்கேன். பணத்தை பத்தியே சொல்லியிருந்தா வந்து நல்லா இருக்காது. சரி, அதுலயும் சேர்ந்து சில வந்து வீட்டுல வந்து ஒரு மூதேவி, ஒரு கந்திஷ்டி, சில தூங்கினே இருப்பாங்க. சில இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் அது மாதிரி கொடுக்குறேன். அது எனக்கு தெரியும் சொல்றேன், நல்லா கரெக்டா இருந்ததுன்னா ஏற்றுங்க, ஏதாவது குறை இருந்தால் அப்புறம் கேளுங்க நான் சொல்றேன். இப்போ வந்து வீட்டுல வந்து நிம்மதியா இருக்கணும், பணம் வரணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் இரவுல வந்து இரவு இரவில் வந்து சில வேலைகளை செய்யக்கூடாது. அதுல பாத்தீங்கன்னா வந்து பெண்கள்லாம் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேல தலை வர ஆரம்பிப்பாங்க. தலை வந்து விளக்கு வச்ச பிறகு தலை வந்து வரவே கூடாது. அதே மாதிரி நகம் முடி வெட்டுறது, கொஞ்சம் முடி வெட்டுறேன்ற மாதிரிலாம் அந்த முடி சம்மந்தப்பட்டது எதை வந்து எந்த இதுவுமே வந்து சின்ன இது கூட நம்ம தொடாமல் இருக்கிறது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை தரும். அதே மாதிரி வந்து இரவுல வந்து துணி துவைக்கக்கூடாது. ஆறு மணி விளக்கு வச்சிட்டாங்கன்னா நம்ம சோப்பு போட்டு துணி எப்படி அடிக்கிறோமோ அது போல உடம்பு வலி அந்த மாதிரி சில இதெல்லாம் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா வந்து இரவுல வந்து வீடு துடைக்கூடாது. வீடு வந்து துடைக்கிறதுன்னா வந்து அந்த சூரியன் அஸ்தமனத்துக்குள்ளேயே நம்ம அந்த வேலையை முடிச்சிடணும். அதே நேரத்துல வந்து பெருக்கவும் கூடாது. பெருக்கிய வந்து அந்த குப்பைகளை வந்து வெளியே கொண்டு போகக்கூடாது. அப்படியே இருந்தாலும் எங்கேயோ வாரத்தை வச்சுட்டு மறுநாள் காத்தால தான் போடணுமே தவிர மற்ற இது வந்து பண்ணக்கூடாது. அதே வந்து இரவில் வந்து நம்ம வந்து சில பொருள் வந்து தானமா தரக்கூடாது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து எப்பவுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா பால் தானம் கொடுத்தா அது வந்து நம்ம தரித்திரத்தை தரணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தயிரும் தரக்கூடாது. பாலினுடைய மறு தான் தயிர். உப்பு வந்து தரக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி அம்சம் அது. அதனால வந்து உப்பு வந்து தானமா வந்து சொந்தக்காரன்ட்ட கூட இல்லைன்னே சொல்லலாம், அது தப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரையும் வந்து சுக்கரனுடைய ஒரு இது இனிப்பு வந்து அது சர்க்கரையை வந்து பால் இருக்குது சர்க்கரைன்னு சொல்லிட்டு கப்பெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. அது இப்போ இது முன்னெல்லாம் கொடுத்துருப்பீங்க, இதுக்கப்புறம் வந்து கேட்டால் கூட இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா நம்முடைய ஐஸ்வர்யம் அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு போகன்ற ஒரு ஆஹ் ஒரு பழைய வந்து அந்த பெரியவங்க சொல்ற வாக்கு இது. அதனால வந்து இந்த பொருட்களை இரவு இரவுல வந்து நம்ம தானத்தை தரக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம வந்து உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும். நம்ம வந்து எப்ப குளிக்கணுன்ற மாதிரி சில சில பேர் பாத்தீங்கன்னா சாயங்காலம் வந்து நாலரை மணிக்கு மேல தான் குளிப்பாங்க. காத்தால எல்லாம் பல்லு கூட பாத்தீங்கன்னா பதினொரு மணிக்கு விளக்குவாங்க. அது அதெல்லாம் வந்து தப்பு. காத்தால எழுந்து வந்து முதல்ல வந்து எழுந்த உடனே வந்து தண்ணியை வந்து கையால் எடுத்து நம்ம வந்து தொட்டோம்னா நம்முடைய எதிர்மறை எண்ணங்கள்லாம் விலகும். உப்பு வந்து இருக்கிற இடத்துலயே கொஞ்சம் ஒரு பிடி எடுத்து அதிலேயே போட்டோம்னா அந்த மகாலட்சுமி அம்சம் அன்னைக்கு ஃபுல்லா வந்து நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா குளிக்கும் போது சில பொருள்லாம் போட்டு குளிச்சா வந்து உடல்ல வந்து எப்படிப்பட்ட ஐஸ்வர்யங்கள் நல்ல ஆஹ் சில விஷயங்கள் நடக்கும்னு சொன்னா, இப்ப கல் உப்பு வந்து நம்ம குளிக்கும் போது தண்ணியில போட்டு குளிக்கலாம். தண்ணியில இப்போ கடல்ல போய் ஏன் குளிக்க நம்ம நீராடுறோம்னா ஆஹ் இந்த தண்ணியில வந்து உப்பு கலந்துருக்கு. அதனால வந்து மகாலட்சுமி அம்சம் அமைஞ்சதுனால தான் நமக்கு வந்து இந்த தர்ப்பணம் அது இதெல்லாம் செய்யும் போது இந்த ஈவ சடங்கு செய்யும் போதெல்லாம் கடல்ல போய் பண்றது அதுதான் காரணம். ஆஹ் நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம குளிச்சோம்னா நமக்கு உண்டான எதிர்மறை எண்ணங்கள் வந்து ஆஹ் விலகும். சிலர் வந்து உடம்பு சரியில்லை, நமக்கு அவ்வளவுதான், நம்ம செத்துருவோம் இந்த மாதிரி நினைப்பாங்க. உடம்பு காலு காலு இதாயிடும், அது ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும்போது அந்த எண்ணங்கள் வந்து அகலக்கூடியது இருக்கு. லட்சுமி கடாட்சம் கண்டிப்பா வந்து ஏற்படும். அதே மாதிரி மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து இந்த அம்மா போட்டா மட்டும்தான் அந்த குளிப்பாங்கன்றது ஒண்ணும் கிடையாது. வேப்பிலையோ மஞ்சளும் போட்டு குளிப்பாங்க. சாதாரண தண்ணியிலேயே நம்ம வந்து மஞ்சள் போட்டு குளிச்சோம்னா அந்த திருமண தடை இருக்கிற வீட்டுல இருக்காங்க ஒரு ப இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு கல்யாணம் ஆகலைன்னா அவங்களை வந்து இந்த மஞ்சள் தூளை போட்டு குளி குளிச்சுட்டு அவங்க வந்து பண்ணாங்கன்னா திருமண தடை இருந்து ஆரோக்கியம் வந்து ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஏலக்காய், ஏலக்காயில வந்து தட்டிட்டு அந்த தோல் இல்லாம உள்ள இருக்கிற அந்த இது மட்டும் வந்து நம்ம தண்ணியில போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தோட பரவாயில்ல. அது மாதிரி ஏலக்காய் தண்ணீர் போட்டு குளிக்கும் போது ஏலக்காய் வந்து குபேரனுடைய அம்சம், அது அதை போட்டு குளிக்கும் போது நமக்கு வந்து தெய்வ கடாட்சமும் தொழில் லாபம் அப்ப மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்கள் வந்து ஈஸியா வந்து ஒரு கவரக்கூடிய அந்த ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம இப்ப பார்க்கும்போதே அவங்க நம்மள வந்து பேசணும்னு சொல்லிட்டு அவங்கள ஈர்க்கும். ஜனவாசி வந்து பண்றதுக்கு இந்த ஏலக்காய் குளியல் வந்து நல்லா இருக்கும். அதே போல பால் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம், குளிக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். தண்ணியில வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு ஐம்பது பால் ஊற்றிட்டு அது குளிக்கும் போது என்ன ஆகும்னா மன நிம்மதி. சிலர் வந்து நைட்டெல்லாம் பெண்ணாத்தினே இருப்பாங்க. அவங்க வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கனவுல பேசுவாங்க, தூவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலை ஊற்றி குளிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நிம்மதி, மனசு நிம்மதி அடைஞ்சு பொருளாதார பெருகுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான ஒரு பரிகாரம். அதே போல பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் வந்து பூ விற்கிறாங்க. அந்த பூ விற்கும் போது அதுல ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேற யாராவது பூ கொடுத்தா வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வேணா சித்தப்பா பெரியப்பா யாரு பூ கொடுத்தாலும் வேணான்னே சொல்லக்கூடாது. அப்படி ஒரு இருக்கு. தலையில வச்ச பூ வாடிச்சுன்னா அது தலையில வைக்கக்கூடாது. அது நம்ம வச்சு தானே சொல்லிட்டு அது சும்மா கருவுற வரைக்கும் வச்சீங்கன்னா அது தரித்திரத்தை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வாடிய பூ, வாடிய பூ வந்து த நம்ம போடலாம் கீழே, சாதாரண நம்ம வச்ச பூ கீழே விழுந்துச்சுன்னா அந்த பூ எடுத்து மறுபடியும் நம்ம வச்சுக்கூடாது. தவறி விழுது அது வந்து கீழே நம்ம பூ தானே கீழே வந்து சொல்லி எடுத்துட்டா அதுவும் ஒரு வகையான தரித்திரம் இருக்கும். அதே போல
நிறைய பேர் அதை எடுத்து வச்சுக்கிறாங்க மறுபடியும்.
வைக்கக்கூடாது,
பார்த்து ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்காங்க.
தப்பு அது. அதாவது நம்ம தலையில வச்ச பூ வந்து திடீர்னு நம்ம தங்கச்சி வரும், அக்கா வரும், இல்ல பொண்ணு யாராவது வரும்போது நம்ம வச்ச பூ வந்து அவங்களுக்கு தரக்கூடாது. அப்படியே கொடுத்தாலும் கொஞ்சமாவது பூ வந்து நம்ம தலையில வச்சுக்கிட்டு மீதி ஒரு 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 முழம் இருந்துச்சுன்னா ஒரு கால் முழம் வச்சுக்கிட்டு ஒரு முக்கால் முழம் தரலாம், தவிர முழுசுமா தர்றது வந்து அது வந்து ஐஸ்வர்யத்தை குறைக்கும். ஆஹ் சில அசம்பாவிதம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ நம்ம கிட்ட பத்து ரூபா பூ பழம் வாங்கி வராங்க இல்லையா, அந்த பூ அவங்களுக்கு தரலாமா திருப்பி?
தரலாம், நம்ம கொஞ்சம் வச்சுக்கணும், மொத்தமே கொடுத்துருவாரு. அது மாதிரி இந்த பூ வந்து வைக்கிறது வந்து ஐஸ்வர்யமான ஒரு பொருள். இப்போ மாலையில வந்து கண்டிப்பா வந்து இப்போ கணவன் வந்து வேலைக்கு எங்கேயோ போயிட்டு வரும்போது வரும்போது அந்த பூ வச்சுன்னு இருந்தாலே அந்த வீட்டுல வந்து ஐஸ்வர்யம் தங்கம், சண்டை சச்சரவே இருக்காது. இது வேணா நீங்க பாருங்க, நிறைய இடத்துல வந்து நடக்கிற விஷயம் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நவராத்திரி நடந்துருக்கு. நவராத்திரி இப்போ வந்து நிறைய விஷயம் வந்து இப்ப கொலுலாம் வச்சு எல்லாம் வந்து படிச்சு கிடிச்சு எல்லாம் பண்றாங்க. அந்த நேரத்துல வந்து செய்யக்கூடிய சில வந்து நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. அதே பாத்தீங்கன்னா இப்போ அந்த ஒன்பது நாள்ல வந்து முடி வெட்டுறது, நகை வெட்டுறது அது வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டை வந்து இருளா வச்சுக்கூடாது, ஒரு விளக்காக நாங்கள் எரிஞ்சிட்டு இருக்கணும். அதே போல வந்து அந்த நவராத்திரி கொலு வச்ச இடத்துல ஒரு சின்ன விளக்காவது மொத்த விளக்குமே வச்சுட்டு ஆஹ் இப்ப பகல் ஃபுல்லா வந்து ஒரு சின்ன விளக்காவது அந்த இடத்துல வந்து ஆஹ் எரிஞ்சிருந்தாதான் நல்லா இருக்கும். அதே போல அந்த ஒன்பது நாள்ல வந்து பூண்டு, வெங்காயம் மற்றும் இந்த அசைவ உணவு வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு ஆடைகள், அப்புறம் கருநீலம், அதாவது அந்த சனிக்கு சம்மந்தப்பட்ட ஆடைகள் வந்து இந்த ஒன்பது நாட்களும் அணியிறது வந்து நல்லது கிடையாது.
ஆஹ் அப்புறம் பார்த்தோன்னா பகல்ல வந்து வீட்டுக்குள்ள கொலு வச்ச வீட்டுல தூங்கவே கூடாது. தூங்கினா வந்து அந்த வீட்டுல கண்டிப்பா வந்து தரித்திரம் வந்து ஏற்படும். அதே மாதிரி ஆஹ் உடைகள், நம்ம உடைகளை வந்து சுத்தமா துவைச்சு நேற்று சட்டை போட்டோம் சொல்லிட்டு அந்த சட்டை இன்னைக்கும் வந்து போடக்கூடாது. தினமும் வந்து துவைத்த சுத்தமான ஆடையில உடுத்தினா நவராத்திரி இந்த ஒன்பது நாட்களுக்குரிய அந்த அனுகிரகமோ அந்த நமக்கு தெய்வ கடாட்சமோ இது மாதிரி இருந்தாதான் கிடைக்கும். அது போல இருக்கு. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து வெள்ளி விளக்கு ஏத்துறோம் வீட்டுல. வெள்ளி விளக்கு ஏத்திட்டு வந்து ஆஹ் நிறைய வந்து வெள்ளி விளக்கு ஏத்துனா வந்து கடன் தீருன்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளி விளக்கு ஏத்தணும்னா அந்த வந்து இந்த குன்றின் மணின்னு ஒரு ரெண்டு குன்றின் மணி வந்து அந்த விளக்கு எண்ணெய், அது வந்து நல்ல எண்ணெயா இருக்கலாம், நெய்யா இருக்கலாம். அதுல வந்து இரட்டை திரி போட்டு எரிய வச்சோம்னா தெய்வ கடாட்சியம் கண்டிப்பா இருக்கும். செல்வ செழிப்பு அவங்களுக்கு பணம் ஓஹோல்னா கூட கடன் வாங்காம நல்ல அம்சமா வந்து குடும்பத்தை வந்து நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது புரட்டாசி மாசம் நிறைய விஷயம் இருக்குது. புரட்டாசியில வந்து சனிக்கிழமை தான் வரும். சனின்றது வந்து சனியுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு நாள். அந்த நாள்ல வந்து இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து புளி சாதத்துல வந்து எள்ளு இடிச்சு போட்டு அந்த புளி சாதத்தை வந்து நெய்வேத்தியமாக படிச்சு ஆஹ் நம்ம வந்து கொடுத்த பல பேர் கொடுத்தோம்னா அந்த ஏழரை சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, மூணு சனியில வந்து நம்மளை வந்து ஈஸியா நம்ம வந்து வந்து காப்பாத்திக்கலாம். அது மாதிரி ஒரு இது இருக்கு. இப்பெல்லாம் சாமி கும்பிடும் போதெல்லாம் பார்த்தோன்னா ஒவ்வொரு கோயில்ல போகும்போது நமக்கு ஒவ்வொரு வகையான ஒரு ஆஹ் அந்த இடத்துல போகும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி தெரியும். சில இடத்துல வந்து அந்த மையின்ற சத்தம் கேட்கும், இல்லை மணி சத்தம் கேட்கும். சில பேர் சாமி கும்பிடும் போது கொட்டாவியே வரும். கொட்டாவி வருதுன்னா அந்த வீ அந்த இடத்துல வந்து அந்த சாமியுடைய வைப்ரேஷன் வந்து இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்துல வந்து சாமி கும்பிடும் போது நம்முடைய அறியாம கண்ணிலிருந்து தண்ணி வந்ததுன்னா நம்முடைய வேண்டுதலை வந்து நம்ம எந்த இதுக்காக கேட்கிறோமோ அது சாமி வந்து கேட்டு வந்து ஆஹ் அருள் புரிவார்ன்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். கண்ணுல வந்து தானா தண்ணி வந்து வர்றது வராது. மனசு உருகி நமக்கு உண்டான இது வந்து கேட்கும்போது அந்த இடத்துல வந்து இந்த தண்ணீர் வந்து ஆனந்த கண்ணீர் வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வரும். தண்ணி வந்து அப்படியே நம்ம அழுத கூட தண்ணி வராது. அது வரும்போது நமக்கு அந்த வைப்ரேஷன் கிடைச்சி அருள் புரிஞ்சுட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதே போல இப்போ சாமி படம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல எங்க பார்த்தாலும் ஏகப்பட்ட சாமி படமா வச்சிருப்போம். அதாவது ஒரு படம் இருந்ததுன்னா இன்னொரு படம் வைக்கக்கூடாது. விநாயகர் படம் வந்திருக்குன்னா அந்த பக்கம் ஒரு விநாயகர், இந்த பக்கம் ஒரு லட்சுமி படம், அங்க வந்து அதாவது நிறைய வச்சுட்டு வந்து சாமியுடைய அருள் வந்து கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு பெருமாள் படம் இருக்கா, அது வந்து ஒரு படம் இருந்தா போதும். முருகர் இருந்தா ஒரு இருந்தா போதும். சரஸ்வதி இருந்தா ஒரு படம் இருந்தா போதும். ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து ஒரு படம் வந்து பெருசா வந்து ஆஹ் வச்சாங்கன்னா அந்த இதுல வந்து அந்த குடும்பத்துல வந்து தடைகள் எது வந்தாலும், அதே மாதிரி எதிர்மறை எண்ணங்கள், ஆஹ் வீட்டுல சண்டை சச்சரவு, படம் வரக்கு முந்தி முந்தி விநாயகர்ன்ற மாதிரி விநாயகர் படம் கண்டிப்பா வந்து பூஜை ரூம்ல இருக்கவே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வியை கொடுக்குற சரஸ்வதி, சரஸ்வதி அதாவது பணம் இல்லைன்னா கூட வந்து நமக்கு வந்து படிப்பு அறிவு இருந்தா நம்ம எப்படின்னா வாழ்ந்துடலாம். ஞானத்தை கொடுக்கக்கூடிய சரஸ்வதி படம் கண்டிப்பா அங்க இருக்கவே இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு செல்வம் வேணும். செல்வத்தை கொண்டாந்து மகாலட்சுமி, மகாலட்சுமி படம் வந்து அது ஒரு படம் வந்து கண்டிப்பா வைக்க வேண்டும். அன்னபூரணி இருக்கு. அது பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப ஒற்றுமை. இப்ப பெருமாள் படம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து வச்சிருப்பாங்க. அதே குலதெய்வமா வந்து சிவன் இருந்தாலும் சிவனுடைய படம் வந்து வீட்டுல சிலர் வைக்க மாட்டாங்க. ஆஹ் இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு வழிபடுமே தவிர மேக்சிமம் வந்து பெருமாளுடைய படம் வந்து விற்கிறது நல்லது. ஆஹ் அதே போல வந்து முருகர் முருகர் படம் வந்து நம்ம வைக்கிறது தான் வெற்றிக்கு வந்து செவ்வாய்னாவே வெற்றி தான். முருகர் படம் கண்டிப்பா வச்சிருக்கணும். ஆஹ் அது வந்து நல்லதா இருக்கும். அதே போல அந்த சாமியெல்லாம் வந்து பச்சை கற்பூரம் வந்து ஏற்றும் போது மற்ற இதோட வந்து நீங்க ஊதுவத்தி சாமா இப்போ வந்து தூபம் போடுறோம், சாம்பிராணி போடுறோம், எல்லாத்தையும் விட வந்து ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வந்து எல்லாருடைய சாமியுடைய சக்தியை இழுக்கக்கூடிய சக்தி உடையது. அதனால மேக்சிமம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தாலும் பச்சை கற்பூரத்தை ஏற்றி வழிபடுங்க. பச்சை கற்பூரம் வந்து அந்த அளவுக்கு வந்து மகிமை உண்டானது. ஆஹ் அதே பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளுக்கு வந்து பச்சை கற்பூரமும் துளசியும், துளசி வந்து அடிச்சு நம்ம வந்து தீர்த்தமா வந்து அதான் கொடுப்பாங்க, நமக்கு தெரியாது. குடிக்கும் போது வந்து பச்சை கற்பூரம் வந்து உடல்ல இருக்கிற அனைத்து நோய்களையும் வந்து தீர்க்கக்கூடியது. துளசி வந்து அதுவும் வந்து பல வலி நிவாரணிகள், பல மூலிகை கொண்டது. அதனாலதான் நம்ம தீர்த்தமா தராங்க. அது பண்ணும்போது நம்முடைய குடல் வலி, சுவாசங்கள், ஆஹ் அதாவது பல எண்ணங்கள் வந்து திசை மாறி நம்ம நல்ல எண்ணங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பச்சை கற்பூரத்துக்கு கண்டிப்பா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இப்போ புதுசா கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகும்போது ஆஹ் என்ன பண்ணுவாங்க, எது எந்தெந்த பொருள்லாம் வந்து மற்றவங்களுக்கு காட்டக்கூடாது. சில பேர் வந்து எங்க வீட்டுல வாங்க திருச்சி வாங்கிறேன் நகை வாங்கின்னு சொல்லிட்டு காட்டுற பெருமை படுத்துகிற லேடிஸ்லாம் அதிகம். அதுல பாத்தீங்கன்னா வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பெண்கள் மற்றவர்களுக்கு, அதாவது நம்ம அம்மா அப்பா ரத்த பந்தங்களை தவிர்த்து வெளியாட்களுக்கு வந்து காட்டக்கூடாது. பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா தாலி எடுத்து வந்து பாருங்கன்ற மாதிரி காட்டக்கூடாது. தாலி வந்து புண்ணியமானது, அது வந்து மற்றவங்களுக்கு காட்டக்கூடாது. அது காட்டும் போது எதிர்மறையான விஷயங்கள் சிலது கண் திருஷ்டி மாதிரி ஆச்சுன்னா வந்து ஆஹ் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா வந்து நமது பெட்ரூம் வந்து மற்ற கூட்டு காட்டக்கூடாது. பெட்ரூம் வந்து காட்டவே கூடாது. படுக்கை அறை ரகசிய அறைன்னு வச்சிருப்பாங்க, உடை மாற்ற அறை மாதிரி வச்சிருப்பாங்க, அதையும் காட்டக்கூடாது. மற்ற நீங்க வந்து எது வேணா போட்டு ஆள் கீழ என்ன பாட்டலாம், இந்த பெட்ரூம் மட்டும் வந்து காட்டவே கூடாது. அதே மாதிரி பூஜை ரூமையும் வந்து கண்ண வரவங்களெல்லாம் வந்து நம்ம சொந்த பந்தத்தை காட்டலாம். நாங்க பாருங்க வெள்ளி விளக்கு வச்சிருக்கோம், குத்து விளக்கு வச்சிருக்கோம், காமாட்சி விளக்கு வச்சிருக்கோம், குபேர விளக்கு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு காட்டலாம் செய்யலாம். அதர் நமக்கு வந்து சம்மந்தமே இல்லாத வெளியாட்களுக்கு பூஜை ரூமும் பெட்ரூம் வந்து காட்டவே கூடாது. அதே போல வந்து பூஜை ரூம்ல வந்து நம்ம வந்து ரெண்டு விஷயத்துல வந்து வைக்கலாம். ஆஹ் வலம்புரி சங்கு வச்சா வந்து ரொம்ப நல்லது. பூஜை அறை வந்து நிறைய வைப்ரேஷன், கடவுளுடைய அனுகிரகம் வந்து இப்போ சங்குன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம சங்கு காதல் வைக்கும் போது அந்த கடலினுடைய ஓசை கேட்கும், இந்த அலை ஓசை அந்த இதெல்லாம். நீங்க ஒரு பத்து நிமிஷம் வச்சு பாருங்க, உங்க மனசு வந்து அப்படியே வந்து இசை கூட வந்து லைத்து போகாது, புல்லாங்குழல் கூட நமக்கு அதிகமா கேட்கும். கடலுடைய ஓசை வந்து அந்த சங்கு மட்டும் வந்து நீங்க வந்து சாமி கும்பிடும் போதோ உங்களுக்கு அமைதியை தேடும் போதோ சங்கை வச்சு காதுல வச்சு கேட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து மன அமைதி ஏற்பட்டு உங்களுக்கு வந்து நோய் நொடி இருந்தாலும் வந்து அந்த ஒரு சுறுசுறுப்பு ஒன்று உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி உடையது. அதே போல வந்து இந்த சாலி கிராமம் வச்சு எல்லாம் வச்சிருப்பாங்க, நான் என்ன பார்த்துருக்கேன். இப்பெல்லாம் நிறைய கிடைக்கிறது இல்லை. அது வந்து சிலர் வந்து உடைச்சி பார்த்தா அந்த சங்கு சக்கரம் மாதிரி இருக்கும், அப்படியே மூடி வச்சிருப்பாங்க. அதையும் வந்து நம்ம வேற யாருக்கும் பாருங்கன்னு காட்டக்கூடாது வெளியாட்களுக்கு. ஏன்னா அதுல ஒரு வைப்ரேஷன் சக்கரம் ஓடிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு வந்து வந்து சாமி கும்பிட்டு நம்ம அணுகுறதா அதுக்குள்ளேயே இருக்கும்போது தான் அந்த சக்தியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும். திறந்து காட்டும் போது அது நம்ம வீட்டை விட்டு வெளியாக அகண்டவர் என்ற மாதிரி ஒரு ஆயுதம் சொல்றாங்க. அதனால வெளியாட்களை வந்து உள்ள வந்து சேர்க்கறது தவறான ஒரு இது. அதே பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாலி வந்து தங்கம் வந்து கொலுசா போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணு நோய் நொடியா இருக்கும், இல்லைன்னா வந்து ஏதாவது கடன் சிக்கல், ஏதாவது பல வகையான சிக்கல்ல வந்து அவங்க மனசு சண்டை கிண்டை ஏதாவது வீட்டுக்காரனை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா வெளியூர்ல தங்கி படிப்ப வெளியே பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். ஏன்னா தங்கம் வந்து குருவுடையது, குரு வந்து காலில் போட்டா அது வந்து எதிர்மறையான எண்ணங்கள் தான் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ இடுப்புக்கு மேலதான் வந்து தங்கம் போடணும், இடுப்பு கீழே வந்து அண்ணா கையில இருந்து எவ்வளவுதான் பணக்காரா இருந்தாலும் வெள்ளி தான் போடணும். அதனாலதான் வந்து வெள்ளி போட்டா வந்து நம்ம சுக்கிரனுடைய அம்சம் ஏற்பட்டு வந்து பெண்கள்லாம் வந்து ஏன் கொலுசு மாட்டாங்கன்னா அந்த கொலுசு சத்தம் வந்து அந்த சின்ன இது கேட்கும் கூட கணவனுடைய எண்ணங்கள்லாம் வந்து அங்கதான் இருக்குன்றதுக்காக தான் அந்த மணி வைக்கிறது. கணவன் வந்து வசதிப்பட்டோம்னா எல்லா பெண்களும் வந்து கொலுசு வந்து நிறைய முத்து வச்சு போட்டு அந்த சத்தம் வர வர வந்து அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து அலைப்பாய்ந்து வெளியேறத்துல வந்து எண்ணங்கள் போகாம நம்ம குடும்பம் நம்ம இதுன்ற மாதிரி வந்து அவங்க தன்னுடைய மனைவி கிட்டே வந்து அன்யோன்யமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதே போல பார்த்தீங்கன்னா வளையல், வளையல் வந்து அதே மாதிரி மகாலட்சுமி அம்சம் தான். அந்த சத்தம் கேட்க கேட்க வந்து வீட்டுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் விலகி நல்ல ஒரு ஐஸ்வர்யம் வந்து ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநூறு, திருநூறு வந்து நம்ம திருநூறுலாம் வந்து ஜவாதெல்லாம் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. அது இல்லாம வந்து நம்ம சேலத்துல இருந்து நாமக்கல் போற வழியில வந்து ஒரு கோயில் இருக்குது. ஆஹ் பாத்தீங்கன்னா காளிப்பட்டி கந்தசாமின்னு ஒரு கோயில். அந்த கோயில் வந்து திருநீரே வந்து பக்தர்கள் கொடுக்குற கரும்பு சக்கை அதை வந்து கறியாக்கி அதனுடைய சாம்பல் தான் வந்து இப்போ வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. அது வந்து உடல்ல இருக்கிற நோயிலிருந்து குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு ஐஸ்வர்யமான ஒரு கோயில் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஹ் அதே பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூலவருக்கு வந்து அதுதான் அபிஷேகமா பண்ணிட்டு அதான் கொடுப்பாங்க. அது என்ன அந்த திருநீர் கொடுக்கும்போது எந்த விதமான நோய்கள் வந்து எல்லா விதமான நோய்களும் தீரும்னு சொல்லி அந்த கோயில் வந்து ஆஹ் சிறப்பு வந்து அந்த கரும்பு சக்கையினுடைய சாம்பல் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கும் அதை தான் வாயிலையும் பண்றாங்க, பட்டையும் பூசிக்கிறாங்க. அதனால வந்து நமக்கு அந்த கோயிலுக்கு போய் சென்று வந்து பயனடைகிறது ரொம்ப சிறப்பு. அதே பார்த்தீங்கன்னா சார் இன்னும் கொஞ்சம் சார் அப்புறம் பேசுவாங்க.
இது.
ஆன்லைன்ல? ஓகே ஓகே, அப்படிங்களா? சரி சரி. இப்ப திருமணமான பெண்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிறதெல்லாம் ஒரு வரும்போது நிறைய கொடுத்து அனுப்புவாங்க. கொடுத்து அனுப்பும்போது சில பொருட்கள் வந்து அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வரக்கூடாது. அதாவது வெள்ளிக்கிழமை வந்து அம்மா வீட்டுல இருந்து வரக்கூடாது. இன்னும் பாத்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி அன்னைக்கு குளிச்சுட்டு வரக்கூடாது. அதே போல அங்கிருந்து ஒரு தேங்காய் எண்ணெய் நம்ம செக்கு அடிச்சிருக்கோம் எடுத்து போவோம்னு சொன்னாலும் எடுத்து வரக்கூடாது. ஆஹ் தொடப்பம் வந்து நம்ம தென்னந்தோப்பெல்லாம் வச்சிருப்பாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டா வச்சிருப்பாங்க. அதாவது எண்ணெயும் தென்னந்தோப்பமும் கண்டிப்பா வந்து ஆஹ் எடுத்துக்கிட்டே வரக்கூடாது. அது போல வந்து ஒரு சொல்லுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப திருப்பதி போனீங்கன்னா வந்து நிறைய விஷயம் இருக்குது, நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தே கிடையாது. இப்ப திருப்பதி போனீங்கன்னா வந்து பிரதான நுழைவாயில் போனீங்கன்னா ஆஹ் வல பக்கம் வலப்புறம் வந்து ஒரு கடபாரை வச்சிருப்பாங்க. அந்த கடபாரை வந்து அது அந்த தரிசனம் செய்த பல முக்கியமான வந்து பல ஆண்டுகள் தவம் கணிவது சமம்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆனந்த ஆழ்வார் வந்து பெருமாளுக்கு அந்த கடபாரையில் தான் வந்து பாதை செய்து செய்து விட்டதாக வந்து ஒரு ஐ ஐதீகம். அதனால வந்து அந்த கடபாரையை வந்து நீங்க கும்பல்னா கூட தரிசனம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பணம் வந்து நிறைய வரணும். என்னடா பணம் வருது போகுதுன்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதாவது இடக்கையில வந்து நம்ம ஒரு பணம் வச்சுட்டு வலக்கையில மூடிட்டு ஒரு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம், ஒரு நாலு எழுத்து மந்திரம் இருக்கு. ஏகம் அநேகம் என்னுள் இருக்கட்டும். இந்த மந்திரம் சொன்னா வந்து நம்ம கிட்ட இருக்கிற பணம் நம்ம கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து எந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா அது வந்து நடக்கிறது ஐதீகம். நிறைய பேர் வந்து எங்க பாட்டி கூட சொல்லுவாங்க. ஆஹ் இப்போ முருகத்தை கூட பாத்தீங்கன்னா அனுதினமும் ஆஹ் முருகர் சொல்லுவாங்கல்ல, ஏழிடம் அனுதினமேன்னு சொல்லுவாங்க. அந்த இதுவும் பாத்தீங்கன்னா இப்ப நிறைய கார்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அதாவது இப்ப பெருமாள் திருப்பதி தரிசிக்கும் போது வெறும் கையில வந்து போகவே கூடாது. அட்லீஸ்ட் வந்து ஒரு துளசியோ ஒரு நெய்வேத்தியமோ ஏதாவது சும்மா ஒரு பாலா எதுவுமே கொடுத்தாதான் வந்து அது நல்லதா இருக்கும். அதே நேரத்துல கோயிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு தான் வரணுமே தவிர வேற எங்கேயும் நிற்க கூடாது, வேற ஒரு வீட்டுக்கு போகக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இப்ப ஆண்கள் வந்து வெளியே போறாங்க, வீட்டுல விட்டு போறாங்கன்னா வந்து வீட்டுல இருக்கிற மனைவி வந்து வெளியே அனுப்பணும். அப்போ வந்து மூஞ்சி பல் விளக்காம தலைவரி கோலமா இருக்கக்கூடாது. போகும்போது நல்லா திலகம் இட்டு போகும்போது அஞ்சு வச்சாதான் அவருக்கு போற இடத்துல செழிப்பா இருக்கும், எல்லாம் நல்லா இருப்பாரு. அதே போல பார்த்தீங்கன்னா போனவொடனே விளக்க அனுப்பிச்சிடக்கூடாது, விளக்கு கொஞ்ச நேரம் வந்து எரியணும். அதுக்கப்புறம் பெருக்கம் கூட சொல்லுவாங்க. போயிட்ட பிறகு வீட்டுல தண்ணி தெளிச்சு பெருக்குவாங்க, அதெல்லாம் பெருக்க. அதுக்கு போ இப்போ போறாரு வேலைக்கு பத்து மணிக்கு போறாருன்னா சீக்கிரமா எழுந்து அந்த வேலைலாம் முடிச்சிடணும். அதே போல வந்து ஆஹ் திருப்பி வராரு, மனைவி திரும்பி வரும்போது தலைவிரி கோலமா வந்து இருக்கவே கூடாது. சும்மா வெறும் சும்மா முடிச்சா போட்டு வச்சிருக்கணும் அது சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா வந்து இந்த கயிறு எல்லாம் கயிறு கட்டுறோம்ல, கயிறு வந்து நிறைய பேர் நிறைய கயிறு இது வரைக்கும் வேலி கோபெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கயிறு கட்டிருப்பாரு. அது போல வந்து கயிறுன்றது வந்து ஆண்கள் வந்து வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலும் தான் கட்டணும். அந்த கயிறு வந்து நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் தான் அதுக்கு பவரா இருக்கும். அதுக்கப்புறம் அறுத்து ஜலத்திலேயே ஓர தலையிலே போடுறதுதான் வந்து மகிமை. ஆஹ் அதே பார்த்தீங்கன்னா வந்து இந்த வரலட்சுமி நோம்பு கயிறு மட்டும்தான் வந்து பெண்கள் வந்து வலது கையில கட்டலாம், வேற எந்த இதுவும் கட்டக்கூடாது. ஆஹ் அதே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒன்றும் டைம் நிறைய இல்லை, அதனால வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஒரு நாள் வச்சுக்கிறேன் சார், அப்ப நிறைய பேசியிருக்கேன். ஒன்றும் இல்லை. இப்போ மருதாணி வந்து மகாலட்சுமி அம்சம். மருதாணி வைக்கும் போது நம்ம கை கொடுக்கும் போதும் சரி வாங்கும் போதும் சரி கொடுக்குறவங்களும் செழுமை கொடுக்கும், வாங்குறவங்களுக்கும் நமக்கும் நன்மையா இருக்கும். ஆஹ் மருதாணி நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா மாலையில வந்து அது பறிக்கூடாது. விளக்கு வச்சிட்ட பிறகு வந்து பறிக்கவே கூடாது. ஆஹ் அதே போல பாத்தீங்கன்னா ராகு காலத்துலயும் யமகண்டத்திலையும் ஆஹ் பறிக்கக்கூடாது. சந்திராசிரம காலங்கள் காலத்துல வந்து நம்ம வந்து மருதாணி அந்த இதுல வரக்கூடாது. மருதாணி வைக்கும் போது வந்து என்ன பண்ணோம், தனியா நம்ம மட்டும் வச்சுக்காம குடும்பத்தோட எல்லாத்துக்கும் வச்சா இன்னும் ஐஸ்வர்யம் பெருகும். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா வந்து வியாழன் வெள்ளி சனி, வியாழன் வெள்ளி ஞாயிறு இந்த மூன்று கிழமை வச்சா ரொம்ப சிறப்பு. அதை விட பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கணும். இது பாத்தீங்கன்னா பஞ்சமி தசமி ஏகாதசி இந்த மூணு நாள் மூணு ஆஹ் திதியில வச்சா ரொம்ப சிறப்பு. அதே நேரத்துல வந்து பஞ்சமி தசமி ஏகாதசி துவாதசி நாலு திதியும், நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம் மூன்று ராசியில வச்சீங்கன்னா ஆஹ் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல இன்னும் ஒரு சின்ன இது, இப்ப வந்து நம்ம விலங்குகளுக்கு வந்து ஒரு உணவிடணும்னு வச்சுக்கோங்க. உணவிடும் போது நம்ம வந்து ஒரு தட்டிலேயோ ஒரு இதுலயோ வச்சு தரணுமே தவிர நம்ம ஊட்டி விட்டோம்னா அந்த நம்முடைய பாவங்கள் நம்ம எதுக்காக வைக்கிறோமோ அதனுடைய இது வந்து நமக்கு வந்து திரும்பி வரும்னு சொல்லுவாங்க. அதனால விலங்குகளுக்கு ஒரு நாய்க்கோ காகத்துக்கோ போடும்போது தனியா வச்சு அதுதான் ஒண்ணு தவிர நம்ம ஊட்டி விட்டோம்னா அது வந்து நல்லா இருக்காது. அதே போல தொலைந்த பொருட்கள் வந்து முட்டை வச்சு பாக்குறாங்க, வித்துல போட்டு பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இப்போ பாத்தீங்கன்னா வந்து இப்போ புதுக்கோட்டை கோகர்ணம் பக்கத்துல வந்து அரைக்காசு அம்மன் சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்காரு. ஆஹ் அந்த அம்மனை வந்து ஆஹ் இப்போ தொலைஞ்சு போச்சு. வீட்டுல பாத்தீங்கன்னா சொந்தக்காரனே எவனத்தை எடுத்திருப்பான், அது நமக்கு தெரியாம இருக்கும். சரி வெளியே யார்ட்டையும் கேட்க முடியாது. சரி அந்த இதுல அந்த நேரத்துல வந்து வெள்ளத்துல வந்து ஒரு முடி போட்டு சாமிக்கு வேண்டிக்கிட்டு அந்த வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அது கிடைச்சிடும். கிடைச்சிட்ட பிறகு அந்த வெள்ளத்துல வந்து நெய்வேத்தியமோ வேற ஏதோ பண்ணி சாமிக்கு படிச்சு பண்ணா வந்து வழிபடுறது நல்லது. ஆஹ் இல்லை நம்ம பண்ண முடியலன்னா வந்து ஒரு எறும்பு எறும்பு எங்க புத்துருக்குதோ அங்க கூட இடிச்சு போட்டுடலாம். ஆஹ் அதே பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் போட்டாச்சு. சரி, கடைசியா ஒரு சின்ன டிப் சொல்லிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எந்தெந்த ராசியில வந்து சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு இது. இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் குரு மிதனத்துக்கும் சனி கும்பத்துக்கும் வந்து இடப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆகும்போது கடகம், சிம்மம், மீனம், மிதுனம், கும்பம், மகரம் இந்த ஆறு ராசியிலுமே வந்து செல்வ செழிப்பா ஒரு மீண்டும் வந்து ஒரு ஒரு மிதமான இருந்து ஒரு நல்ல பண வரவு எல்லா விஷயமும் வந்து நல்லா கிடைக்கும். ஆஹ் மற்ற இதுல பார்த்தீங்கன்னா இப்போ டைம் இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியில முடிக்கணும். நானே வந்து ரொம்ப நேரம் பேசிட்டேன் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இது எந்த அளவுக்கு ஆனா நிறைய பேருக்கு ரீச் ஆயிருக்குது. ஆனா இதெல்லாம் செய்யும்போது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து நடந்திருக்கு. ஏன்னா வந்து மனசுதான் காரணம். இப்ப நம்ம எந்த ஏதோ எந்த ஒரு செயலுமே வந்து மனசார ஆத்ம திருப்தியா நம்ம வந்து ஈடுபட்டு செஞ்சோம்னா அந்த வேலை வந்து நல்லா சக்சஸா வந்து என்னுடைய இது. ஆஹ் இந்த கருத்து பட்டையில வந்து ஆஹ் எனக்கு நீண்ட நேரம் பேச வாய்ப்பளித்த எனது குருநாதரின் பாதங்களை வணங்கி
ஒரு நாள்.
அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்து இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்து கேட்டுக்கொண்டிருந்த நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.